நீலகிரி மாவட்டம் உதகை அரசு தாவரவியல் பூங்காவில் உலக புகழ்பெற்ற மலர் கண்காட்சி தொடங்கியது. மலர் கண்காட்சியை வேளாண்மை உற்பத்தி ஆணையர் மற்றும் அரசு முதன்மை செயலாளர் செல்வி அபூர்வா முன்னிலையில் அரசின் தலைமைச் செயலாளர் ஷிவ் தாஸ் மீனா அவர்கள் தொடங்கி வைத்தார். இதில் 1 லட்சத்துக்கு மேலான ரோஜா மற்றும் கார்னேசன் மலர்கள் பிரம்மாண்டமான டிஸ்னி வேர்ல்டு எனப்படும் அரண்மனை கட்டிடத்தின் தோற்றம் வடிவமைக்கப்பட்டுள்ளது. நடைபெறும் மலர் கண்காட்சிக்கு அனைவரையும் வரவேற்கும் விதமாக எழுச்சி மிக்க தோற்றத்தில் இது அமைந்துள்ளது. 80,000 ரோஜா மற்றும் கார்னேசன் மலர்களை கொண்டு நீலகிரி மலை ரயில் குகையில் இருந்து வெளியே வருவது போன்று தத்ரூபமாக வடிவமைக்கப்பட்டு காட்சிப்படுத்தப்பட்டுள்ளது. மேலும் 15,000 மலர் தொட்டிகளில் marigold, French marigold, salvia, petunia, daisy, dahlia, tulip, சாமந்தி உள்ளிட்ட பல்வேறு ரகங்களில் பூத்து குலுங்கும் மலர்கள் சுற்றுலா பயணிகளின் கண்களுக்கு விருந்தாக அமைந்துள்ளது. 1 லட்சம் கார்னேசன் மலர்களை கொண்டு மிக்கி மவுஸ், முயல், மலரில் தேனி தேன் குடிப்பது போன்று வடிவமைப்பு உட்பட பல்வேறு மலர் அலங்காரம் வடிவமைக்கப்பட்டுள்ளது. மலர் காட்சியை தொடர்ந்து 150 ரூபாயும் சிறுவர்களுக்கு 75 ரூபாயும் வசூலிக்கப்படுவதால் நடுத்தர மக்கள் மலர் கண்காட்சிகளை பார்க்க முடியாமல் தவிக்கிறார்கள். கட்டணம் குறைக்க வேண்டும் என சமூக ஆர்வலர்கள் கோரிக்கை விடுத்து வருகின்றார்கள். மலர் கண்காட்சி மற்றும் ரோஜா கண்காட்சி என்று 2 கண்காட்சிகள் நடைபெறுவதையொட்டி மாவட்டத்தின் அனைத்து மாநில அரசு அலுவலகங்களும் மற்றும் கல்வி நிறுவனங்களுக்கும் உள்ளூர் விடுமுறை என நீலகிரி மாவட்ட ஆட்சியர் மு. அருணா அறிவித்துள்ளார்.